இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நடிகர் மனோபாலா வந்து தமிழ் சினிமாவில் முக்கியமான நகைச்சுவை நடிகராக வந்து வலம் வந்தவர். இவர் வந்து நடிகர் மட்டுமல்லாமல் இயக்குனர், சதுரங்க வேட்டை படத்தோட தயாரிப்பாளர் என மக்கள் மத்தியில் பயங்கரமாக வந்து ஃபேமஸ் ஆனவர். மனோபாலா வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே ஒல்லியாக இருப்பாங்க. ஆனால் வந்து அவர் ஒல்லியாக இருக்கிறதே அவரோட காமெடிக்கு வந்து ரொம்பவே ப்ளஸ்ஸாக இருந்தது. இவர் வந்து ஒல்லியாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிகரெட்டு குடிப்பாங்களாம், அதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் அடிப்பாங்க அப்படின்னு அவரே ஓப்பனாக வந்து பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. இவர் வந்து மூவியில் சம்பாதிக்கிற காசை வந்து மொத்தமாகவே மருத்துவமனையிலே கொடுத்து வந்து செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து அவரோட எலும்பு வந்து பலவீனம் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நீங்கள் சிகரெட்டும் ட்ரிங்க்ஸு அடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து செத்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி மருத்துவர் வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து சிகரெட் அடிக்காமல் ட்ரிங்க்ஸ் அடிக்காமல் இருந்தாங்க. ஆனால் அவரோட உடம்புல இருக்க எலும்பு வந்து ஆல்ரெடி வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. திடீர்னு மாரடைப்பு வந்து அவர் வந்து காலமாயிட்டாங்க. thalapathyvijay வந்து அவரோட வீட்டுக்கு போயிட்டு அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. லாஸ்ட்டாக வந்து மனோபாலா வந்து leo படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. அதனால thalapathyvijay வந்து லோகேஷ்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து மனோபாலா நடித்த எந்த சீனையும் எடிட்டிங்கில் வந்து வெட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம நடிகர் மனோபாலாவுக்கு செலுத்துகிற கடைசி மரியாதை இதுதான் அப்படின்னு வந்து thalapathyvijay வந்து லோகேஷ்க்கு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.